ம், பட்டாம்பூச்சிலாம் என்ன அழகாக பறக்குது. இதெல்லாம் சுதந்திரமாக இருக்கு. நம்ம தான் சுதந்திரமாக இல்லை, பட்டாம்பூச்சிலாம் சுதந்திரமாக வந்துக்கிட்டு இருக்கு. என்ன செய்கிற ஒத்தையில் உக்காந்துக்கிட்டு? ஏ பட்டு, எப்படி இங்கே வந்த? கடைக்கு போனையா, உன் பொண்டாட்டி அங்கே வெளியே போனதை நான் பார்த்தேன். எங்கேயோ பைய தூக்கிட்டு போச்சு. ஏதோ ஜாமான் அவங்க பேருக்கு பேருக்கு. சரி ஜாமான் அவங்க பேருக்கு, நீ வீட்டில் தனியாக தான் இருப்பே. அப்புறம் மசாலா தோசை சுட்டேன், அது எனக்கு சாப்பிட மனசு இல்லை ஒன்றை விட்டுட்டு, அதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்யா. அப்படியா பட்டு, அவ தான் வெளியே போயிருக்கிறா, எங்கே பையன் எடுத்துக்கிட்டு போயிருக்கா, எங்கே போயிருக்கான்னு தெரியல. அவ வந்துட்டா என்ன செய்யறது? எங்கேயா போயிருக்காங்க? உன் வீட்டுக்காரி எங்கே போயிருக்கா? எங்கே போயிருக்காண்டே தெரியல. என்கிட்ட என்ன சொல்லிட்டா போறா, எங்கே போயிருக்காண்டே தெரியல. நான் தான் உட்காந்துருக்கிறேன் திண்ணில, என்ன பண்ணுறது? இந்தாயா சாப்பிடு, சுட சுட இருக்கு, சூடா சாப்பிடு, நான் போயிடுறேன். வந்துட போறா உன் வீட்டுக்காரி, அதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிடுறேன். ஓ அப்படியா, சரி சரி கொண்டா. வீடுலாம் சூப்பராக அழகா இருக்கையா, இந்த வீடு அழகா இருக்கையா, எனக்கு கிடைச்சா சூப்பராக இருக்கும். என் பேர்ல எழுதி வையா அந்த வீட்டை. ஆ, வீட்டை எழுதி வைக்கணுமா? என்ன பட்டு இப்படி பேசுற? ஏய்யா எனக்கு எழுதி வைக்கக்கூடாதா? நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்கலாம்ல. அது சரி, என் பொண்டாட்டி எங்கே கொண்டு விடுறது? அவ வீடு இது, அவ அப்பா வீடு, எனக்கு எப்படி கொடுப்பா அந்த வீட்டை? ஓ, அவங்க அப்பா வீடா? உன் பேர்ல இல்லையா வீடு? அப்ப எப்படி கொடுக்கறது? நீ உனக்கு பேர்ல ஒண்ணுமே இல்லை, நீ ஒரு தண்டை சோறுன்னு சொல்லு. என்ன பட்டு இந்த தோசையை கொடுத்துட்டு இப்படிலாம் பேசுற நீனு? என்ன செய்யறது, உன் பேர்ல ஒண்ணுமே இல்லை. ம், அதனால தான் உன் பொண்டாட்டி இப்படி உன்னை வேலை வாங்குது பேருக்கு, உன் பேர்ல ஒண்ணுமே இல்லை, சொத்துலாம் இல்லைண்டு. பட்டாம்பூச்சிலாம் அழகா பறக்குதுயா. ஆமா பட்டு, ஆமா பட்டு, என் பொண்டாட்டி வர சத்தம் கேட்குது. என்ன சொல்ற, எப்படி நான் போறது? ஐயோ ஐயோ வந்துடுவாளே, உன்னை எப்படி மறைக்கிறது? இந்த சாப்பாட்டை எப்படி மறைக்கிறது? பட்டு இங்க உட்காரு உட்காரு, கோழியை கவுக்குற மாதிரி கவுத்து வைக்கிற உன்னை. உட்காரு உட்காரு, அவ போனோடனே வீட்டு உள்ளார போனோன்னே திறந்து விடுறேன். உட்காரு சீக்கிரம் உட்காரு. என்ன இது, இது ஒரு வம்பா இருக்கு. அந்த சாப்பாட்டையும் மடியிலேயே வச்சுக்கோ. கோழி கவுத்த மாதிரி கவுத்து வச்சிருக்கேன், சத்தம் கிட்ட போடாதே. அவ வீட்டு உள்ளார போனோன்னா நான் திறந்து விட்டுறேன், அது வரைக்கும் அப்படியே உட்காந்தாட. ஓய் சீக்கிரம் திறந்து விடியா, பொண்டாட்டி உள்ளார போனோன்னா திறந்து விடு சீக்கிரம். சரி சரி அப்படியே உட்காரு, நம்ம இங்கேயே மறைச்சிக்கிட்டு நிற்போம்.
என்ன யா திடீர் திடீர்னு முழிச்சுட்டு நிற்கிற? என்ன ஏதாவது தப்பு கிப்பு செஞ்சியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காமாட்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கிச்சனில் ஜாமான்லாம் போட்டு வச்சிருந்தேன், வரைக்கும் கழுவி கழுவி கொத்துட்டியா? கழுவிட்டேன் கழுவிட்டேன். இப்படி திடீர் திடீர்னு முழிக்க மாட்டேன், ஏன் இப்படி முழிச்சு நிற்கிற? எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கே, ஏதோ சந்தேகமாக இருக்கே, ஏன் இப்படி திடீர் திடீர்னு முழிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காமாட்சி, ஒன்றும் இல்லை. நீ உள்ளார போ, வீட்டு உள்ளார போ. என்ன வாங்கிட்டு வந்த ஜாமா? ஐயோ ஐயோ என் வாசல்லையே உட்காந்துருக்கா. ஏன் மீனாட்சி இங்கே உட்காந்துட்ட? உள்ள போல வீட்டு உள்ளார ஏன் அங்கே உட்காந்தாண்ணா? எனக்கு வெளியே போயிட்டு வந்தது, கடையில் போய் ஜாமான்லாம் வாங்கி தூக்கிட்டு வந்தது, என்னடா படப்படன்ட்டு மயக்கமாக வருது, அதனால உட்காந்துருக்கேன். ஓய் உள்ளே போய் அங்கே ஆப்பிள் பழம் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுத்து ஜூஸ் போட்டு வாயா. என்னது ஜூஸ் போடணுமா? ஏன் ஜூஸ் போட்டு வரணுன்ட்டு சொல்கிறதுக்கு இப்படிங்கிற, இப்படி ஆச்சரியப்படுற? ஏன் எப்போதான் போட்டு கொடுக்கல நீனு? எப்போதான் போட்டு கொடுத்த மீனாட்சி, இன்னைக்கு போட முடியாது. ஐயோ ஐயோ இந்த பொம்பளை என்ன வெளியே போயிட்டு வந்தோன்னா வீட்டு உள்ளார போயிடுவேன், கதவை திறந்து விட்டுறேன், கூடையை தூக்கி விட்டுறேன்டாரு. இந்த பொம்பளை உட்காந்துருக்கிறத பார்த்தா இப்போதைக்கு போகாத பேருக்கு. என்ன இது பைய தூக்கி வாசல்லையே வச்சுக்கிட்டு உட்காந்துடுச்சு வாசல்லையே. ஜூஸு போட்டு வாங்குது அவரை போய். இவர் எந்த காலத்தில் ஜூஸு போட்டு வந்து கொடுத்து இது எந்த காலத்தில் குடிச்சிட்டு உள்ளார போவோம்? அது வரைக்கும் நம்ம கூட உள்ளாரையே உட்காந்துருக்கிறதா? இது என்ன நமக்கு ஒரு விதியா? ஆமாம், நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த பக்கமே நிற்கிறியே, என்ன அங்கே கூடா கவுத்துருக்க மாதிரி இருக்குது? கூடையில் என்ன இருக்குது? கூடையிலையா காமாட்சி? அது கோழி வந்துச்சு, கோழி முட்டை விட வந்திருக்கு பேருக்குன்னு கவுத்து வச்சிருக்கேன். என்ன கோழி முட்டை விட வந்துச்சா? ரெண்டு கோழி கொடுக்கால இருந்துச்சு, அதை போட்டா கவுத்து வச்சிருக்க? இல்லை இல்லை, முட்டை விட தான் வந்துச்சு, கவுத்து வச்சிருக்க. முட்டை விடாதே, குடுக்கு கோழி எப்படி முட்டை விடும்? ஏதோ தப்பா தெரியுது, அந்த இடத்த விட்டு நவர மாட்டுறாரு. ஜூஸ் போட்டு வேண்டாம், ஜூஸ் போட்டு வர மாட்டான் மனுஷன். என்னவா இருக்கும்? ஓய் இங்கே வாயா, இங்கே வா. நான் அந்த இடத்த விட்டு நவர மாட்டேன். என்ன இடத்த விட்டு நவர மாட்டியா? ஏன் அந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை காமாட்சி, கால் ஒட்டிடுச்சு, கால் ஒட்டிடுச்சு. என்ன கால் ஒட்டிடுச்சா? என்ன அந்த மனுஷன் கடுக்க முடுக்குண்டு அதே பேசுகிறாரு, பேச்சே ஒரு வித்தியாசமாக இருக்கு. என்னவா இருக்கும்? எந்திரிச்சு போய் பார்ப்போம். நவரியா, தள்ளு தள்ளு. ஏன் மீனாட்சிக்கு வர? போ மீனாட்சி போ, இங்கே வராத. இப்போ நவர போறியா இல்லையா? பிடிச்சி தள்ளி விட்டுருவான், தள்ளி. நவரியா? என்ன கூட உள்ளார ரெண்டு கண்ணு தெரியுது, யார் அது?
யாரு அந்த செருக்கி? எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏ நில்லுடி நில்லுடி. ஆமா, அந்த ஓடுறவ எந்த செருக்கியா? அவளை போட்டு கூடையில கவுத்து வச்சிருந்தான் கோழியை கவுத்தேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நவராம நிற்கிறியா? சொல்லு, அதுக்காக அந்த இடத்த விட்டு நவராம நிற்கிறியா? அவ யாரு? யாவோ யாரு? எத்தனை நாள் அந்த பழக்கம்? ஆ, நான் வீட்டில் இல்லாத பழம் இழுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு நிற்கிறியா? அவளோட கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கியா? கூத்து போட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கியா? எத்தனை நாள் யா பழக்கம்? எத்தனை நாள் பழக்கம் சொல்ல போறியா இல்லையா? இப்போ இப்போ சொல்ல போறியா இல்லை தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து சாத்தே எடுக்கவா? காமாச்சி காமாச்சி என்னை அடிச்சு போட்டுறாத காமாச்சி. அவ காய்கறி கடை வச்சிருக்கிறா. காய்கறி கடையில் போய் நான் காய்கறி வாங்க போகிறத சும்மா பேசிக்கிட்டு இருப்பேன். அதுக்குண்டு எனக்கு மசாலா தோசைண்டா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். அதனால மசாலா தோசை சுட்டாலாம், அதை எடுத்துக்கிட்டு வந்தான் காமாச்சி. நீ பார்த்தா இயேசுவன்னு சொல்லிட்டு நான் கூடையை போட்டு கவுத்து வச்சேன் காமாச்சி. வேற ஒன்றும் இல்லை காமாச்சி, என்னை அடிச்சிடாத காமாச்சி, என்னை அடிச்சிடாத காமாச்சி. ஓ, அப்போ இத்தனை நாளாக போய் கடையில் போய் காய்கறி வாங்கிட்டு வந்தா நாலு மணி நேரம் சென்று அஞ்சு மணி நேரம் சென்று காய்கறி வாங்கிட்டு வர்றது இதுதான் காரணமா? நேற்று பதினோரு மணிக்கு காய்கறி வாங்க போன நீனு ரெண்டு மணிக்கு வந்த வீட்டுக்கு இவள்கிட்ட தான் பேசி கும்மாளம் அடிச்சிட்டு வர்ற. ஆ, கூத்து கும்மாளம் அடிச்சிட்டு வரியா நீ? சும்மா பேசிக்கிட்டு இருப்பேன் காமாச்சி. அவள்கிட்ட பேசினா நேரம் போகிறது தெரியாது காமாச்சி. அதான் காமாச்சி, என்ன ஒன்றும் செஞ்சிடாத காமாச்சி. இதான் இந்த மசாலா தோசையா? இன்னைக்கு பூரா உனக்கு இதான் சாப்பாடு. அவ கொடுத்தாலே மசாலா தோசை, இதை சாப்பிட்டுக்கிட்டே இரு. நான் சாப்பாடே உனக்கு கொடுக்க மாட்டேன்.
ஏண்டி உமா, சுந்தரி அக்காக்கு பொண்ணு கல்யாணம் நடந்தது ஒரு கவலை இருக்கிற மாதிரியே தெரியலையே. நல்லா தான் இருக்கு, எப்போதான் இருக்கிற மாதிரி. அந்த திமிரு பேச்சும் இன்னும் போக மாட்டேது. அது எப்படிக்கா போவோம்? அந்த திமிரு பேச்சு எப்படி போவோம்? ஊர் பலா கழுவுறதுலாம் ஊர் பலா களி களி தான் அப்படி நிற்கிது. அது எப்படி போவோம்? அது பிறக்கும் போதே வந்தது, அது எப்படி போவோம்? அவளுக்கு கல்யாணம் ஆகலன்ட்டு கவலையாப்பட போகுது. நீ வேற. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலன்ட்டு கொஞ்சம் ஒரு அம்மா கறிக்கு கவலை இருக்காது. இன்னும் பலா கழுவுறதை விட மாட்டுதே, ஊர் பலா கழுவுறதே. நீ மவளுக்கு கல்யாணம் ஆகலன்றா அது கவலைப்படாது. நீ வேற. மவ கல்யாணம் பண்ணாமல் வீட்டில் இருந்தாண்டா வேலை பார்த்து கொடுத்துட்டாச்சும் இருக்குப்பா. நம்ம அப்படியே வீட்டுக்கு கூட போய் ஊர் பாலா கழுத்து விளாண்டாச்சும் நினச்சிட்டு இருக்காங்க்கா. ஆமாம், அதான்டா சொல்லுடி. நம்மளுக்கு கவலையாக இருக்குது, அதுக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கான்னு பாருங்களேன். ஆமாடி, கீதா பார்த்தா எனக்கு இறக்கமாக இருக்குது. அவளுக்கும் தெரியும் அவங்க அம்மாவை பற்றி. அது கவலைப்படாதுண்டா அவளுக்கும் தெரியும். அவளும் ஒன்றும் கவலைப்படல. அம்மா இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காதுன்னு நினச்சிட்டா இருக்குடி. ஆமாக்கா, அப்படி இருந்தாலும் இருக்கும். யாராச்சும் ரொம்பலாம் மாப்பிள்ளை பார்த்து விட்டா வர இது வாயம் கையும் பார்த்துட்டு ஓடிடுதுவோ. அந்த புரோக்கரியே அந்த பாடுபடுத்தி வெட்டி விட்டுருச்சு. என்ன செய்யுது? அதான்டா சொல்லுங்கக்கா. அவனை எப்படி இன்னுமா மாப்பிள்ளை பார்த்துட்டு வருவான்? புருஷன் சொன்னாருன்னா அவரையும் தான் ஒரு ஆயுதா பண்ணிடுது. என்ன தான் செய்வாரு அவரும்? யாராட்ட பேச முடியாதுக்கா, அது இஷ்டம்.
தண்ணி ஊற்றுறது அழகா இருக்குல்லக்கா அந்த இடம். ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது. நல்லா ஜில் ஜில்லுன்னு காத்தம் வருது.